N R I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Thamizha Pandian. வணக்கம் சார். சார், தேர்தல் களத்தில் கூட்டணி கட்சிகளான திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு இருக்குது.
வணக்கம்.
சமீபமான நடந்தது காங்கிரஸ் கட்சியிலையும் நடந்தது. இப்போ VCK பாமக அதனிடையே ஒரு குளறுபடி இருக்குது. என்ன நடக்குது கூட்டணி கூட்டணியில் ஏதாவது பெரிய சலசலப்பு இருக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதாவது திமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்பதும், நீங்கள் Thirumavalavan மீண்டும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் பனையூர் பாபு, ஆளூர் ஷானவாஸ், சிந்தனை செல்வன், பாலாஜி இவர் இவர்களுக்கு மீண்டும் சீட்டு கொடுக்கணும்னு திமுக அழுத்தம் கொடுக்குது Thirumavalavan உக்கு.
ம் ம்
இதுதான் இப்போ குழப்பமே தவிர திமுக கூட்டணியை விட்டு அவர் வெளியேற தயாராக இல்லை.
இல்லை
இவர் இல்லை இல்லை வேறு வழி இல்லை.
ம்
கூட்டணி விட்டு வெளியே போய் இப்போ பாஜக கூட்டணி சேர முடியாது, தனித்து நிற்க முடியாது.
ம்
அப்போது இந்த கூட்டணியை விட்டால் வேறு வழி இல்லை.
இல்லை, ஏற்கனவே ஒரு திட்டவட்டமாக அவர் சொல்லியிருக்காரு பாமகவோட நிலைப்பாடு, பாமக திமுக கூட்டணியில் வரும் பட்சத்தில் நான் வெளியேறிடுவேன்,
அப்போ பாமகலாம் வராது, அதெல்லாம் வாய்ப்பே வராது, வராது, வாய்ப்பே இல்லை.
வராதுங்க. ம் Ramadoss திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு.
இல்லை ரா இல்லை அதாவது Ramadoss முடியாதுட்டார்.
ம்
நான் மா மா மாம்பழத்தை, என்னுடைய சின்ன மாம்பழத்தை எதிர்த்து நான் உதயசூரியன் ஓட்டு கேட்க மாட்டேன்ட்டார்.
ம்
அது இல்லை. அப்போது ஜிகே மணிக்கு ஒரு சீட்டு வேணும், சேலம் அருள், Ramadoss உடைய ம மூத்த மகள் கா காந்திமதிக்கு ஒரு சீட்டு வேணும். அவங்க உதயசூரியன் சின்னத்தில் போ போட்டியிட போகிறாங்க. Ramadoss ப பிரச்சாரம் பண்ண போகிறார். அதுதான் நடக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? பாமகவுடன் இணைப்பு கூட்ட திமுக கூட்டணியில் இணைப்பு இல்லைல்ல.
அதெல்லாம் அதெல்லாம் வா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு
கிட்டத்தட்ட பதினேழு சீட்டு Anbumani வாங்கியிருக்காரு. அதுக்கு எதிர்த்து இவர் களம் காணணும் இல்லையா சார்?
சார். Anbumani க்கெல்லாம் பதினேழு சீட்டில் இல்லை சார்.
ம்
நீங்கள் இதெல்லாமே ஒரு கற்பனா சக்தி, அதெல்லாம் இல்லை. ராமதா அதாவது Ramadoss திமுக கூட்டணியில் இணை இணைந்து மாம்பழத்தை ஓட்டு போடாத திமுக ஓட்டு போடணும்னு நான் கடைசி வரைக்கும் கேட்க மாட்டேன்ட்டேன். GK MANI உதயசூரியன் சின்னத்தில் நின்று உதயசூரியனாக ஆயிடுவார். அதே போல் சே
அப்போது தேர்தல் களத்திலிருந்து Ramadoss தனித்து தள்ளி விடப்படுகிறாரா?
ஆமாம் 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 வரவே மாட்டார், வரவே.
தனித்து விடப்படுறாரா? அப்போ பச்சை கொடி காட்டிட்டார் Anbumani க்கு மகனுக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அது நீங்கள் குழப்பம் வரும். இவர் உருவாக்கிய மாம்பழத்தை இவரே அழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அது யார் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டார். அதனால் பா இல்லை இல்லை அது அதெல்லாம் அதெல்லாம் சண்டை, அதெல்லாம் உண்மைதான்.
இதே கடந்த கால அறிக்கையெல்லாம் நம்ம பார்க்கணும்ல சார்.
ஆனால் இந்த சண்டை பாமகவுக்கு எதிராக இருக்காது, பாமகவுடைய சின்னத்துக்கு எதிராக இருக்காது. Ramadoss உதயசூரியன் சின்னம் யார் இருக்கிறா? GK MANI, சேலம் அருள்,
மகள்
காந்திமதி, மகள் மக காந்தி, மூணு பேருக்காக வாக்கு கேட்பார், அவ்வளோதான்.
திமுக அதுக்கு இணங்கிடுச்சா சார்?
ஆமாம் ஆமாம் ஆ ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்டார்.
Thirumavalavan அதை ஒத்துக்கிட்டாரா? இதெல்லாம் ம்
உதயசூரியன் சின்னம் நிற்கிற திரும்ப என்ன பண்ண முடியும்? அவங்களே உதயசூரியன் வேட்பாளராக நிற்கிறாங்க GK MANI.
இப்போ காங் காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சார், இல்லை இல்லை அதை வார வாரம் இல்லை இல்லை அதாவது பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக் தாகூர் ரெண்டு பேரும் ராகுலை கன்வின்ஸ் பண்ணுறாங்க.
இன்னைக்கு விஜய் பக்கம் வந்து நான் போக போகிறேன்னு பூச்சாண்டி வேலை காட்டுறாங்களே.
நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது, விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார், எழுபது சீட்டு தரங்கிறார், துணை முதலமைச்சர், மா ஆறு மந்திரி, இந்த வாய்ப்பை வச்சு நம்ம திமுகவிட்ட சீட்டை உயர்த்தி பேரம் பேசலான்னு விரும்புகிறாங்க. அதுக்கு ராகுல் கட்சி வளர்ந்தால் அவர் ஆதரவு தெரிவிக்கத்தான் செய்வார்.
ஆனால் கார்த்தி சிதம்பரம் இங்கே மிரட்டும் தோணியில் அறிக்கை விடுறாரு.
ஆ ஆமாம் ஆமாம்,
கார்த்தி சிதம்பரம் சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் இல்லைன்னு ஆகிடும் திமுகவுக்கு, நாங்கள் இல்லைன்னா அப்படின்ற ஒரு மிரட்டல் தோணியை கொடுக்குறாரு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அந்த அந்த ஓட்டு வங்கியெல்லாம் இருக்குங்களா காங்கிரஸுக்கு?
ஆ இருக்குது இருக்குது இருக்கு. காங்கிரஸுக்குன்னு இருக்காது.
ம்
காங்கிரஸ் எங்கே இருக்குதோ அங்கே இருக்கும். காங்கிரஸ் தனித்து போனால் போ போகாது. காங்கிரஸ் தனியாக போய் விஜயோடு போனாலும் போகாது.
ம்
அது அப்படியே திமுக தான் விழுகும். முட்டாள்தனமாக செய்கிறாங்க. காங்கிரஸை கருணாநிதியில் அண்ணாதுரையை ஒழிச்சு விட்டார் அறுபத்தி ஏழில். இன்னைக்கு வரைக்கும் அதை கருணாநிதி காப்பாற்றி வச்சுருந்ததுக்கு இதுதான் தண்டனை. ஆ
இல்லை, ஒரு பக்கம் ஒரு சலசலப்பு என்னென்னா, விஜய் வந்து அதாவது ஆதவ் அர்ஜுனா வந்து காங்கிரஸோட ரெண்டு எம்பியை வாங்கியிருக்காரு, ஒரு பல பேரம் பேசப்படுது, அவங்க தான் அந்த வேலையை செஞ்சுன்னு இருக்காங்க. குறிப்பாக அந்த கரூர் எம்பியை பற்றி பேசுகிறாங்க, அது உண்மையா?
ம் அதாவது காங்கிரஸ் தவெக ஓடு போய் சேர்ந்தா அந்த கூட்டணி அப்படியே பிளாப் ஆயிரும், ஜெயிக்காது.
ம்
அப்படி வெற்றி பெறாதனுடைய விளைவு திமுக காங்கிரஸ் கூட்டணியே சேராது. ராஜீவுடைய அரசியல், சாரி ராகுலுடைய அரசியல் டெல்லியில் திமுக நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கான். அதுவும் விட்டால் காங்கிரஸ் சாவுமணி அடித்து காங்கிரஸுடைய வரலாறு முடிஞ்சே போகும். அதை வெகு சீக்கிரமாக ஆர்எஸ்எஸ்னுடைய ஆள் தான் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. பிரவீன் சக்கரவர்த்திக்கு உதவியாளர் எடுபடி தான் இந்த மாணிக் தாகூர். மாணிக் தாகூர், ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கூட்டணி எப்படியாவது உடைச்சிடணும்னு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கேசி வேணுகோபால் கேரளாவில் காங்கிரஸ் முதலமைச்சராக வர ஆசைப்படுறார்.
ம்
கேரளாவில் இருக்கிற ஆர்சி கிறித்துவர்கள் விஜய் போய் ஓட்டு கேட்டாலும் போடுவாங்க.
ம்
அங்கே பெரிய வாக்கு வங்கி ஆர்சி கிறிஸ்டியன்ஸ். இரண்டாவது விஜய் ரசிகர்களான தமிழர்கள், எங்கள் டி எஸ்டேட் லேபர்கள்.
விஜய்க்கு அவ்வளோ மவுசு இருக்குது கேரளாவில்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த வாக்குக்காக எப்படியாவது திமுகவிலிருந்து ஒட்டச்சி எடுத்துகிட்டு போயிடணும்னு கே சி வேணுகோபால், பிரவீன் சக்கரவர்த்தி இரண்டு பேரும் கடுமையாக முயற்சிக்கிறாங்க. அவர்களுடைய தொண்டர் அடிப்படை தான் இந்த மாணிக் தாகூர், ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் இவர்களெல்லாம். இது எவ்வளவு தூரம் நடைமுறைக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா திமுக தான் ராகுல் பிரதமர் ஆவதற்கு நாற்பது வேட்பாளர் கொடுக்குது. நாற்பது எம்பி இன்றைக்கி இந்தியா கூட்டணியில் இருப்பதை தமிழ்நாட்டிலிருந்து தான். அப்போ இந்த நாற்பது எம்பி ராகுல் பிரதமர் ஆவதற்கு எதிர்காலத்தில் அதை முறியடிப்பது பாஜகவினுடைய திட்டம். அந்த பாஜகவினுடைய திட்டம் தான் காங்கிரஸ் வழியாக பிரவீன் சக்கரவர்த்தி வழியாக செய்கிறது. பிரவீன் சக்கரவர்த்தி பிறவி திமுக எதிர்ப்பாளர், பிடிஆர் பழனிவேல் ராஜா ஒரு ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர். அவரை நட்பாக பேசி அவரை அவருடைய வீடியோ லீக் பண்ணி மந்திரி பதவி போகிறதுக்கே இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் காரணம்.
ம்
அப்போது இந்த நபர் அதே போல் ஆதவ் அர்ஜுனா பத்து வருஷம் திமுக உழைச்சி ஆயிரம் கோடி ரூபா டொனேஷன் கொடுத்து தெருவில் தூக்கி போட்டாங்க.
ம்
அவர் பழிவாங்க காத்திருக்கார்.
ம் அதோட அர்ஜுனோட பழிவாங்க படம் தான் இங்கே வந்திருக்கிறதா?
ஆதவ் அர்ஜுனா ப்ளஸ்ஸு பிரவீன் சக்கரவர்த்தி.
ஓ.
பிரவீன் சக்கரவர்த்தியை மாயவரத்தில் நிற்கக்கூடாது, சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது திமுக. ஏன்? பிடிஆர் பழனிவேல்ராஜ தியாகராஜனுடைய அந்த ஆடியோ லீக் பண்ணார், அதுக்காக இவங்க பழி வாங்கினாங்க. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அதுக்காக பழி வாங்குறார். இதுதான் காங்கிரஸ் திமுக நெருடல் உடைப்புக்கான அரசியல்.
இப்போ இந்த நிலைப்பாட்டிலே இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒன்று சீட்டு அந்த அரியணை யாருக்கு போய் சேரும் சார்?
ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி வந்துடுவார்.
எதுவும் பிரச்சனை இல்லையோ?
எந்த எப்படி? ஏன்னா திமுக ஓட்டத்தான் விஜய் பிரிக்கிறார்.
ம்.
கிறித்தூர் ஓட்டை பிரித்தாச்சு. திமுக வந்து மூன்றரை சதவீதம்
ஆனால் இங்கே சென்னை பேஸ் வந்து திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது சார்.
சார். தமிழ்நாடு இல்லை இல்லை அதாவது சார், இந்த கிறித்துவ வாக்கு கண்டிப்பாக முதல் முறை விஜய் நிற்கிறான்.
சவுத் சைடு தான் சார். ம்
இது கிறித்துவ மிஷினரிகள் க கட்டுப்பாட்டு வைத்திருக்கிறதா ஜான் ஆரோக்கியசாமி.
ம்
இவர் எல்லா கிறித்துவ மிஷினரிகளையும் கடுமையாக வே வேலை செய்தால் நீங்கள் இருபத்தி ஒன்று தேர்தலில் சீமானுக்கு வந்த அந்த ஏழு சதவீத வாக்கு கிறித்துவ மிஷினரிகளும் சேர்ந்து போட்ட ஓட்டு தான்.
ம்
இதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி தான் காரணம். இப்போ அதே ஜான் ஆரோக்கியசாமி எங்கே இருக்கார்? விஜய்கிட்ட இருக்கார்.
ம்
அப்போது கிறித்துவ மிஷினரிகளை நீங்கள் தன்னுடைய கட்டுப்பாடு வை வைத்திருப்பவர். அந்த வகையில் மூணு சதவீத ஓட்டை திமுக உடச்சி எடுத்துட்டார். ஒரு ஓட்டு திமுக கிடைக்காது.
ம்
ம் அதே போல் அதிருப்தி வாக்குகள் திமுக விட்டு வந்து அண்ணா திமுகவுக்கு தான் போகுமே தவிர நடுவில் விஜய்க்கு போக. விஜய் வேட்பாளர்கள் பூரா திமுக பர்ச்சேஸ் பண்ணி தூக்கிடுவான். பல செந்தில் பாலாஜி களத்தில் இருக்கான்.
ம்.
இவன் நூறுரூவாய்க்கு விருப்பம் ஒன்று வாங்குகிற பார்ட்டியாக தான் இன்னும் இருக்கான். ஆ கண்டிப்பாக இவ்வளோ பெரிய தேர்தலில் திமுக அசுர பலத்தில் மீண்டு வரும்னு நினைக்கிறேன். அது விஜய் வாக்கை உடைப்பதின் மூலம்தான் சாத்தியம்.
இப்போ எடப்பாடி ஆணித்தனமாக சொல்கிறீங்க, அரியணை ஏறிடுவார், சிஎம் சீட்டில் உட்காருவாங்கன்னு. ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு ஆப்பு இருக்குது. பாஜக அந்த இடத்துல விடாது எடப்பாடியை, அதுக்குன்னு தனியாக இன்னொரு ஆள் செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை எப்படி பார்க்குறீங்க?
சார். நூற்றி பதினெட்டு வர வரைக்கும் எடப்பாடி அமைதியாக இருப்பார் சார். எவ்வளவே
நூற்றி பதினெட்டு சாத்தியமா?
சாத்தியம்.
ம்
ஏன்னா பாஜக ரோல் பெரிய ரோல் இதில்.
ம்
எடப்பாடி வரணுங்கிறத விட திமுக வரக்கூடாது.
ம்
இந்த ரோலு அமித்ஷா ரோலு பெரிய ரோல்.
ம்
இந்த ரோலில் பாஜக தான் ஜெயிக்கும்.
ம் ஜெயிக்கும்
பாஜக தான் ஜெயிக்கும். நூற்றி பதினெட்டு வந்ததுன்னா எடப்பாடி அவருடைய வேலை காய்ப்பார். எடப்பாடி அமித்ஷா என்ப அமித்ஷாவா என்பதை தேர்தல் முடிஞ்சு
சார். அப்போ கூட அந்த குடிமைப்புடின்றது பாஜக பக்கம் தானே சார் இருக்கும். இப்போ எப்படி ஆடுறாரோ பா எடப்பாடி, அந்த ப நூற்றி பதினெட்டு வந்தாலுமே அந்த புடி அமித்ஷா கிட்ட தானே இருக்குது.
இருக்குது சார். ஆ அதாவது நீ கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. நூற்றி பதினெட்டு ரொம்ப பொறுக்கி பொறுக்கி பார்த்து பார்த்து சீட்டு கொடுக்குறாரு.
ம்
ஆ இவன் விலை போயிடக்கூடாது, இவன் நமக்கு பின்னாடி நிற்கணும். நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே ரெண்டு ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போட்டேன். முதல்ல அப்படி இல்லை, முதல்ல பரவலாக இருந்தது.
ம்
வேலுமணி ஆதரவு, தங்கமணி ஆதரவு. ஆனால் இப்போ தமிழ்நாடு முழுக்க ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்.
ம்
அப்போ இதெல்லாம் ரகசியமாக செய்ததனுடைய விளைவு கட்சி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ஆனால் வேலுமணி பாஜக பக்கம் ஒரு ஸ்ட்ராங்கான பேஸை வச்சிருக்காரு.
வேலுமணி மட்டுமில்லை, வேலுமணி, ஹெல்த் விஜய் பாஸ்கர், தங்கமணி, இப்படி பல பேரை பாஜக வச்சுருக்கான். ஆனால் அவர்கள் மட்டும் ஜெயிப்பதற்காகத்தான் எடப்பாடி அனுமதிக்கிறார்.
அடுத்த அதாவது அதிமுக வெற்றி பெறும் சூழலில் இன்றைக்கி ஒரு முதல்வர் வேட்பாளராக வேலுமணியை நிறு வைக்கலாம் அப்படின்றது பாஜகவோட திட்டம் அப்படின்ற ஒரு சலசலப்பு இருக்குது. இது உண்மையா?
இல்லை, கட்சி பூரா எடப்பாடிட்டு இருக்கு.
ம்
கட்சி மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேர் யார்கிட்ட இருக்கான்?
எடப்பாடி பக்கம்.
எடப்பாடிட்டு இருக்கான்.
ம்
செங்கோடை ஒரு செங்கோட்டையனுக்கு என்ன நேர்ந்தது அதுதான் வேலுமணிக்கு நேரும். கட்சிக்கார யாரும் செங்கோட்டை முன்னாடி போகவே இல்லை, வேலுமணி பின்னாடியும் போக மாட்டான், அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் செங்கோட்டையன் ஒரு பிரச்சனையாக இருக்க மாட்டாரா எடப்பாடிக்கு?
ஆக அவர் அந்த தொகுதியிலே முதல்ல ஜெயிக்க முடியாது. எங்கே
சார் அவர் சொந்த தொகுதி ஜெயிக்க முடியும்.
ஜெயிக்க முடியாது? நான் ஜெயிக்க முடியாது.
ம்
அந்த தொகுதியிலிருந்து சீட்டு கேட்டு சிவகுமார்னு ஒருத்தர் வந்திருக்கார், பழைய வி கே சின்னசாமியுடைய மகன்.
ம்.
அவனை தான் அவர் ஜெயிக்க முடியாது. ஆ ரெட்டையில் தான் சார் அங்கே பெரிய தலைவர். எங்கே எல்லா தொகுதிகளுமே எது தலைவர்?
ரெட்டை இலை.
செங்கோட்டை இலையல்ல. செங்கோட்டையை காலையில் முருங்கைக்காய் ஜூஸ் குடிக்கிறாராம், அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறாராம் ஆண்மை விருத்திக்கு.
ம். ம்.
அதுதான் குடிச்சிக்கலாம். ரெட்டை இலையே யாரும் ஜெயிக்க முடியாது,
இன்றைக்கி முக்கியமாக இந்த தேர்தலை நம்ம உத்து பார்க்குற ஒரு விஷயம் வந்து விஜயோட இடம். விஜய் எங்கே நிற்க போகிறாரு? ஒரு நாலு இடம் அறிவிச்சிருக்காங்க. திமுகவும் இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு. விஜய் எங்கே நின்னாலும் அது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அங்கே திமுக தான் நிற்கும் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. விஜய் வெற்றி பெற்றுவாரா அப்படி அடிக்க முடியாது இல்லையா?
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. நீங்கள் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கை வைத்திருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். முப்பத்தஞ்சு சதவீதம் விஜய்கிட்ட வாக்கே இல்லை. திமுக அதிமுக எழுபத்தஞ்சு ஆண்டு ஐம்பது ஆண்டு கட்சி ரெண்டும். அவர்களே இருபத்தி ஐந்து தனிச்சு அதை தாண்டி மேலே வர முடியல. ஆ கிளை செயலாளர் வரைக்கும் இருக்கா, ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் வரைக்கும் இருக்கா.
ம்.
அவர்களுக்கே இந்த பாடு. விஜய் கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணாவது வருஷம்
இல்லை, ஒரு போராட்ட களமாவது இருக்குமா?
அது இருக்கும் இருக்கு இருக்கு.
ஒரு குறிப்பிட்ட ஒரு கணிசமான வாக்காவது வாங்குவாரா?
பத்து சதவீதம் வாங்குவார்.
ம்.
அதுதான் அவருடைய பத்து வாங்கினாலே பெரிய இயக்கம். ம் விஜய் விஜய் பத்து சதவீதம் வாக்கு வாங்கி முதல் தேர்தலில் தாக்கு பிடித்தாலே அது ஒரு பெரிய கட்சி.
அடுத்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.